என்னுடைய அமைச்சரவையில் Annamalai பெயர் இருக்கணும், பிரதமர் மோடி பிடிவாதம். மாநில தலைவரும் அவரே, மத்திய அமைச்சரும் அவரே. டெல்லியின் மாஸ்டர் பிளான். மூன்றாவது முறையாக நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க உள்ள நிலையில் யார் யாருக்கு மத்திய அமைச்சர் பதவிகள் வழங்கப்பட உள்ளது? தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai மத்திய அமைச்சராக பதவியேற்கப் போகிறாரா? அவருக்கு என்ன துறை வழங்கப்பட உள்ளது? ஒருவேளை அவர் மத்திய அமைச்சராக பதவியேற்றால் தமிழக பாஜக மாநில தலைவராக வேறு யார் பதவியேற்க உள்ளார்கள் என பல கேள்விகள் எழுந்து அரசியல் களமே பரபரப்பாக உள்ளது. ஒருபுறம் பாஜக அடிமட்ட தொண்டர்கள் முதல் முக்கிய நிர்வாகி வரை Annamalai எங்களுக்குத்தான் வேண்டும், அவர் மாநில தலைவராகவே இருக்கட்டும் என்று அன்பு மழையை பொழிந்து வருகின்றனர். மறுபக்கம் தன்னுடைய அமைச்சரவையில் அண்ணாமலையை மத்திய அமைச்சராக்கி அழகு பார்க்க வேண்டும் என பிரதமர் மோடி விருப்பம் தெரிவித்து வருகிறார். அதே நேரத்தில் டெல்லி பாஜக தலைமை Annamalai தமிழக பாஜக தலைவராக தொடர வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் மோடியின் அமைச்சரவையில் Annamalai இடம்பெறுவது உறுதி என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. இந்த தகவல் வெளியானதுமே தமிழக பாஜக மாநில தலைவராக யார் நியமிக்கப்பட உள்ளார்கள் என மீடியாக்கள் யூகங்கள் அடிப்படையில் அவர்களுக்கு விருப்பப்பட்டவர்கள் பெயர்களை வெளியிட்டு ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. தமிழகத்தில் பாஜகவானது அதிமுக கூட்டணியிலிருந்து விலகி தன்னுடைய தலைமையில் ஒரு கூட்டணியை அமைத்து எந்த தேர்தல்களிலும் இல்லாத அளவிற்கு பதினொன்று புள்ளி இரண்டு நான்கு சதவீத வாக்குகளை மலைபோல் வாங்கி குவித்து சாதனை படைத்திருந்தது. பாஜகவின் இந்த வளர்ச்சியை பார்த்து திமுகவும் அதிமுகவும் வாய்மேல் விரல் வைத்து அமைதியாகியிருந்தன. இதனைத் தொடர்ந்துதான் அண்ணாமலையின் உழைப்புக்கு அங்கீகாரம் கொடுக்கும் வகையில் புதிய அமைச்சரவையில் இடம்பெற இருப்பதாக டெல்லி பாஜக வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளது. அதே நேரத்தில் அண்ணாமலையின் கடின உழைப்பால் அசுர வளர்ச்சியடைந்துள்ள தமிழக பாஜக தற்பொழுது அண்ணாமலைக்கு மத்திய அமைச்சர் பதவியை கொடுத்து அவரை மாநில தலைவர் பதவியிலிருந்து விடுவித்தால் தமிழக பாஜக படுமோசமான பின்னடைவை சந்தித்துவிடும் என்பதை டெல்லி பாஜக தலைமை நன்கு உணர்ந்துள்ளது. அந்த வகையில் எதற்கு முன்பு தெலுங்கானாவில் கிஷான் ரெட்டி மத்திய அமைச்சர் மற்றும் தெலுங்கானா பாஜக மாநில தலைவராக இருந்தது போன்று மத்திய அமைச்சராக பொறுப்பேற்க இருக்கும் Annamalai வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் வரை தமிழக பாஜக தலைவராக தொடர்வார் என டெல்லி பாஜக வட்டாரங்களில் இருந்து வரும் தகவல் உறுதிப்படுத்துகிறது. அந்த வகையில் டெல்லியில் இருக்கும் தமிழக பாஜக தலைவர் Annamalai மத்திய அமைச்சராகவும் பாஜக தலைவராக செயல்பட இருக்கும் நிலையில் மக்கள் மத்தியிலான அண்ணாமலைக்கு இதற்கு முன்பு இருந்த ஈர்ப்பை விட மிக அதிகமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் அரசியலில் மிகப்பெரிய குடைச்சலை கொடுத்து வரும் Annamalai மத்திய அமைச்சரானால் இன்னும் நம்மை என்னெல்லாம் செய்ய போகிறார் என்கிற அச்சம் மேலோங்கி இருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.